Hi friends, welcome to Radha சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பலாக்கொட்டையை வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிற பலாக்கொட்டையை ஒரு வாணலி வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவும் ஊற்ற வேணாம். இதில் அந்த பலாக்கொட்டையை போட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே வந்து வதக்கி விட போகிறோம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியமாக இருந்தால் போதும். இப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணோன்னா இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இது எதுக்காக பண்ணுறோன்னா, இதனுடைய தோலை நம்ம எடுக்கணும். இப்படியே எடுத்தோன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை எப்படி எடுக்கணுன்றதை காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு சிக்ஸ் ஆர் செவன் மினிட்ஸில் முடிஞ்சிடும். இந்த மாதிரி மாறின உடனே நம்ம அடுப்பை நிறுத்திட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறுற வரல வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவு சூடு ஆறிடுச்சு. இதை நம்ம எடுத்து தனியாக ஒரு கவரில் போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் இஞ்சி பூண்டு நசுக்கிற கல் வச்சு லைட்டாக தட்டி விட்டீங்க அப்படின்னா இதனுடைய தோலை வந்து அழகாக எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா பலாக்கொட்டையும் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி எடுத்தோம் அப்படின்னா. இப்போ பாருங்கள், எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய்த்தூள், உப்பு, கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், அவ்வளோதான். இப்போ வாணலியில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பலாக்கொட்டையை போட்டுக்கணும். இதை அப்படியே நம்ம எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணி விடலாம். கொஞ்சமாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாக்களை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அது முழுகிற அளவு இருந்தால் போதும்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வேக விட்டுடலாம். நல்லா அந்த தண்ணிலாம் சுண்டி நல்லா ஃப்ரை நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வெந்து வந்திருக்குன்னு. இதை நீங்கள் வந்து சாம்பார் சாதம், ரச சாதம் கூட சேர்ந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இறக்கும்போது கருவேப்பிலையை தூவி இறக்குங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.